المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ألا أدلك على كنز من كنوز الجنة؟ قال: لا حول ولا قوة إلا بالله، أو كما قال النبي صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, allah நம்ம அவர்களுக்கு புனிதமான நாட்களை தந்து நல்ல அமல்களை அதிகம் செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்காக சிறந்த நாட்களை allah நமக்கு வழங்கி இருக்குகின்றான். அதில் ஒன்றுதான் ஜும்மாவுடைய நாள். ஜும்மாவுடைய நாளை பற்றி ஏராளமான சிறப்புகள் ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது ஜும்மாவுடைய நாளிலே. அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து உலகத்திற்கு அனுப்பப்பட்டதும் ஜும்மாவுடைய நாளிலே. இந்த உலகத்திலிருந்து அவர்கள் மறைந்து மரணித்த நாளும் ஜும்மாவுடைய நாள். எல்லாத்திற்கும் அடிப்படையான முதல் மனிதருடைய துவக்கம் வெள்ளிக்கிழமையாக இருந்திருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமையிலே நாம் என்ன துவா செய்தாலும் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கு ஒரு நேரம் இருக்குகின்றது. ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்குகின்றது. அந்த நேரத்திலே நாம் என்ன துவா செய்தாலும் அதை allah ஏற்றுக்கொள்வான் என்று ஹதீஸிலே வந்திருக்கின்றது. ஆக ஜும்மாவுடைய நாளை துவாவிலே நல்ல அமல்களிலே நாம் அதை கழிக்க வேண்டும். எந்த நேரம் துவா கபூலாகும் என்று சொல்ல முடியாது. ஹதீஸ்களிலே பல்வேறு விதமான அறிவிப்புகள் வருகின்றது. உலமாக்களுடைய பல்வேறு விதமான கருத்துகள் இருக்கின்றது. எப்படி லைலத்துல் கத்ர் விஷயமாக எப்படி பல்வேறு அறிவிப்புகள் இருக்கின்றதோ அதே போன்றுதான் ஜும்மாவுடைய நாளிலே எந்த நேரத்திலே துவா கபூலாகும் என்ற விஷயத்திலே பல அபிப்பிராயங்கள் உலமாக்களுக்கு மத்தியிலே இருக்கின்றது. அதுல ஒரு ஹதீஸ் வருகின்றது, ஜும்மாவுடைய நாளிலே அசருக்கு பிறகு துவா கபூலாகக்கூடிய நேரம் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது.
ஜும்மாவுடைய நாள் அசருக்கு பிறகும் துஆ கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கும் என்ற அந்த எண்ணத்துடன் நாம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வேறொரு ரிவாயத்திலே வருகின்றது, இமாம் மிம்பரில் ஏறியதிலிருந்து இறங்கும் வரையிலும் உள்ள நேரம் அது துஆ கபூலாகக்கூடிய நேரம் என்றும் வருகின்றது. ஆக சுருக்கமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நாளை நல்ல அமல்களிலே துஆவிலே நம்மளை நாம் ஈடுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய அமல்களிலே ஹதீஸ்களிலே வந்த ஒன்று, ஜும்மாவுடைய நாள் சையீதுல் ஐயாம், எல்லா நாட்களிலும் தலைமையான நாள், சிறப்புக்குரிய நாள், தலைமையான நாள் என்ற ஹதீஸிலே வந்திருக்கின்றது. இந்த சிறப்பிற்குரிய நாளிலே சிறப்பிற்குரிய அமல்களை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஜும்மாவுக்கு முன்னாடி என்ன சுன்னத்து இருக்கின்றது, சுன்னத்துகளை பேணணும். அதிலே முதலாவது குளிப்பது. ஜும்மாவுடைய நாளில் குளிப்பது சுன்னத். ஜும்மாவுடைய நாளில் குளிப்பதுனால் என்ன நன்மை, அதுவும் ஹதீஸில் இருக்கின்றது. தினந்தோறும் செய்யக்கூடிய இயற்கையான ஒரு செயல்தான் குளிப்பது. அது ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய நிய்யத்து வைத்து நாம் குளிப்போம் என்று சொன்னால் அவருடைய எல்லா பாவமும் மன்னிக்கப்படும் என்று ஹதீஸிலே வருகிறது. ஜும்மாவுடைய நாளிலே அந்த நிய்யத்து வைத்து குளிப்பதற்கும் நன்மை எழுதப்படுகின்றது நம்முடைய தீனில. தீன் எவ்வளோ இலகுவானது. எல்லா நாளும் குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு வரக்கூடாது. ஜும்மாவுடைய நிய்யத்துல குளிக்கணும், அப்போ இந்த நன்மை எழுதப்படும். எவ்வளோ பெரிய பாக்கியம் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீயத்தை மறந்துடக்கூடாது. ஹதீஸ்ல வருகின்றது, ஜும்மாவுடைய நாளிலே சூரத்துல் கஹ்ஃப் ஓத வேண்டும். சூரத்துல் கஹ்ஃப் பதினைந்தாவது ஜுசுல இருக்கக்கூடிய சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறதுனால் சென்ற வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வெள்ளிக்கிழமை வரையிலும் நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். எவ்வளோ பெரிய நன்மையான விஷயங்கள். சூரத்துல் கஹ்ஃப் ஓதக்கூடிய பழக்கத்தை உண்டு பண்ணணும். நம்மளும் ஓதணும், வீட்டிலையும் பெண்களையும் ஓத சொல்லணும், முடிந்தால் மனப்பாடம் செய்யணும். அதனுடைய நேரம் மகரிபிலிருந்து ஆரம்பமாகின்றது. மகரிபிலிருந்து சூரத்துல் கஹ்ஃப் ஓதலாம். அந்த பழக்கங்களை எல்லாம் நம்மிடத்தில் நாம் கொண்டு வரணும். ஜும்மாவுக்கு அடுத்தது நடந்து வர்றது ஒரு சுன்னத். ஹதீஸில் வருகின்றது, யார் நல்ல முறையிலே குளித்து அதிகாலையிலே சீக்கிரமாக ஜும்மாவுக்கு வருவார்களோ, இமாம் ஹுத்பாவை கவனத்துடன் அதை கேட்டுக்கொண்டிருப்பார்களோ, ஓதக்கூடிய ஹுத்பாவை நல்ல முறையிலே கேட்டு செவிதாழ்த்து கேட்பார்களோ, அல்லாஹ் தஆலா அவருக்கு நடந்து வந்த ஒவ்வொரு எட்டுக்கும் பகரமாக ஒரு வருஷம் நோன்பு பிடிச்ச நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான்.
ஒரு எட்டுக்கு ஒரு வருஷம் நோன்பு பிடித்த நன்மை, ஒரு வருஷம் இரவிலே தஹஜ்ஜத் தொழுத நன்மை, ஜும்மாவுக்கு நடந்து வருவதற்கு இவ்வளவு பெரிய நன்மை. ஒவ்வொரு எட்டிற்கும் எவ்வளவு நன்மை கிடைக்குது. ஒரு வருஷம் தஹஜ்ஜத் தொழுத நன்மை, ஒரு வருஷம் நோன்பு பிடித்த நன்மை. ஒரு எட்டுக்கு எவ்வளோ எட்டு எடுத்து வைத்து நடந்து வருகின்றோமோ அவ்வளோ நன்மை எழுதப்படும். அத்தனை ஆண்டுகள் இரவிலே இபாதத் செய்த நன்மை, அத்தனை ஆண்டுகள் நோன்பு பிடித்த நன்மை. அல்லாஹ் நன்மையின் வாசலை திறந்து வச்சிருக்கிறான். குறிப்பாக ஜும்மாவுக்கு நாம் நடந்து வர முயற்சி செய்யணும். முடியாதவர்கள் அது வேற விஷயம். வாலிபர்கள் நடந்து வர முயற்சி செய்யணும். வாலிபர்கள்லாம் பைக்கில் வர்றாங்க, கார்ல வர்றாங்க, நடக்கணும். அல்லாஹ் தாலா அதுல அவ்வளோ சிறப்பு வச்சிருக்காங்க நம்மளுக்காக. சிறப்புகளை மனதில் நிறுத்தி அமல்கள் செய்யும் போது அதுல ஒரு விதமான வெளிச்சம், இன்பம் கிடைக்கும். அமலில வீட்டிலிருந்து நடந்து வர்றோம், ஒவ்வொரு எட்டுக்கும் எனக்கு இவ்வளோ நன்மை கிடைக்குது என்ற எண்ணத்தோட வீட்டை விட்டு புறப்படணும். அதுல ஒவ்வொரு எட்டு எடுத்து வைக்கும் பொழுதும் ஈமான்ல ருசி கிடைக்கும், அமல்ல ருசி கிடைக்கும். இந்த நன்மைகளையும் சிறப்புகளையும் நாம் விளங்கி கொண்டே இருக்கணும். அந்த வெள்ளிக்கிழமையில தர்மங்கள் செய்யணும், அதிகமாக குடும்பத்திற்கும் அதிகமாக கொடுக்கணும், ஏழைகளுக்கும் கொடுக்கணும். இது போன்ற நல்ல அமல்களில் ஈடுபடணும். சூரத்துல் கஹ்ஃப் ஓதணும். சூரத்துல் கஹ்ஃப் ஏன் ஓத சொல்லப்பட்டிருக்கு? அன்றைய நாள்ல ஏராளமான விஷயங்கள் சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லப்பட்டிருக்கு. எப்படி உலக வாழ்க்கையை அமைக்கணும், இந்த உலகம் எவ்வளவு தற்காலிகமானது, எவ்வளவு அற்பமானது, இன்று இருக்கும் நாளை அழிந்துவிடும். முன்னிருந்த நல்லோர்களுடைய சம்பவங்கள், தீனுக்காக பாடுபட்ட, ஈமானை பாதுகாப்பதற்காக பாடுபட்ட வாலிபர்களுடைய சம்பவங்கள். அவர்கள் அந்த வாலிபர்கள் தீனை எடுத்து சொல்லும் போது அந்த மன்னரிடத்திலே அந்த மன்னர் அந்த மன்னர் அவர்களை கண்டிச்சார், தண்டனை கொடுக்க முயற்சி செய்தார். அந்த வாலிபர்கள் ஊரை விட்டு வெளியேறினார்கள், ஒரு குகையிலே தஞ்சமடைந்தார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தார். அதனால்தான் குகைவாசிகள் அந்த வாலிபருடைய நினைவு கூறுவதற்காக அந்த சூறாவுக்கு பேரே குகை சூரா என்றே அமைக்கப்பட்டு விட்டது. ஈமானுக்காக பாடுபட்ட அந்த வாலிபருடைய சம்பவத்தை அல்லாஹ் புரிந்து கொண்டார். அந்த சம்பவங்கள்லாம் அதிலே வருகின்ற இந்த ஆயத்துகள்ல நாளை ஆகிரத்துடைய நிலைமை எப்படி இருக்கும், நம்முடைய நிலைமை அதெல்லாம் வருகின்றது.
நம்முடைய தராசுக்கு முன்னால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஆமால் நாமா நம்முடைய பட்டோலைகள் கொடுக்கும்போது நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும்? இதெல்லாம் இந்த சூறாவிலே சொல்லப்படுகின்றது. கிழக்கிலிருந்து மேற்கு வரையிலும் ஆட்சி செய்த துல்கர்னைனுடைய சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கு அந்த குர்ஆனுடைய வசனத்தில் இருக்கின்றது, சூரத்துல் கஹ்ஃபிலே இருக்கின்றது. ரூஹை பற்றி கேட்கப்பட்ட அதனுடைய விளக்கங்கள் குர்ஆனிலே வருகின்றது. யஜூஜ் மஜூஜை பற்றி, தஜ்ஜாலை பற்றி ஏராளமான விஷயங்கள் சூரத்துல் கஹ்ஃபிலே நமக்கு இடம்பெறதுனால் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நம்ம கண் முன்னால் கொண்டு வந்து நாம் அந்த ஒரு வாரத்தையும் நாம் கழிப்போம் என்று சொன்னால் அந்த ஒரு வாரமும் நமக்கு ஒளிமயமாக இருக்கும். ஹதீஸிலே வருகின்றது, யார் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவார்களோ வெள்ளிக்கிழமை அடுத்த வெள்ளிக்கிழமை வரையிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், எல்லா விதமான துன்பத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. நாம் அதை ஓதக்கூடிய பழக்கத்தை உண்டு பண்ணணும். அமல்கள் தான் நமக்கு வந்து சேரக்கூடியது. அல்லாஹ் அதையும் சொல்லுகின்றான், அல்மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. நம்முடைய செல்வமும் சொத்தும் பிள்ளைகளும் உலகத்தின் வெளி அலங்காரங்கள், அதெல்லாம் தற்காலிகமானது. சொத்து செல்வம் கிடைக்குது, இதெல்லாம் தற்காலிகம். பிள்ளைகள் கிடைக்கிறாங்க, இதெல்லாம் தற்காலிகம். இதை வைத்து நாம் பெருமை அடைந்து தீனை விட்டு வாழ்ந்து விடக்கூடாது. இதிலே மோகம் கொண்டு தீனை மறந்து விடக்கூடாது. நம்மளுக்கு நிரந்தரமாக வந்து சேரக்கூடியது என்ன, அதை தான் பார்க்கணும். இந்த சூரத்துல் கஹ்ஃபில அல்லாஹ் இதை சொல்றான், வல் பாக்கியாத்து ஸாலிஹாத் கைருன் இன்த ரப்பிக். நிரந்தரமான அமல், சாலிஹான நிரந்தரமான அமல், அதுதான் உங்களுடைய ரப்பிடத்திலே சிறந்ததாக இருக்கும். கைருன் அமலா, நம்முடைய எண்ணங்களிலே அதான் சிறந்ததாக இருக்கும். நாம் எதை ஆதரவு வைப்போமோ அதிலே சிறந்தது என்ன? ரப்பிடத்திலே நமக்கு சிறந்த நற்கூலியை கொடுக்கக்கூடியது என்ன? இந்த உலக செல்வமோ இதனுடைய பொருட்களோ அல்லாஹ்விடத்திலே எந்த பதவியும் கொடுக்காது. அல்லாஹ்விடத்திலே பதவியை கொடுக்கக்கூடியது அல் பாக்கியாத்து சாலிஹாத். சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுகின்றார். பாக்கியாத்து சாலிஹாத்துக்கு ஏராளமான விளக்கங்கள் ஹதீஸிலே வருகின்றது. நிரந்தரமான நல்ல அமல்கள் என்றால் என்ன நோக்கம்? subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். இதெல்லாம் ஓதுவது நம்முடைய நிரந்தரமான அமல்களை சேர்க்கக்கூடியது என்பதாக ஹதீஸில் வருகிறது. இந்த தஸ்பீகளை ஓதிக்கொண்டே இருக்கும் என்பதாக ஒரு ரிவாயத்திலே வருகின்றது. என்ன ஒரு ரிவாயத்திலே வருகின்றது? நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களும் கொடுக்கல் வாங்கலிலே, நேர்மையாக நடந்து கொள்கின்றோம், இதுவும் பாக்கியாத்து சாலிஹாத்திலே கட்டுப்பட்டது. தர்மம் கொடுக்குகின்றோம், இதுவும் பாக்கியாத்து சாலிஹாத்திலே கட்டுப்பட்டது. நோன்பு பிடிக்குகிறோம், தொழுகிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், நாம் செய்யக்கூடிய அத்தனை நல்ல அமல்களும் பாக்கியாத்து சாலிஹாத்திலே வந்து சேரக்கூடியது என்பதாகவும் ஒரு ஹதீஸிலே வருகின்றது. ஆக நாம் நல்ல அமல்களை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு அல்லாஹ்விடத்திலே வந்து பிரயோஜனத்தை காட்டும். சரி, ஒரு subhanallah சொன்னாலும் கூட நமக்கு பாதுகாக்கப்படும் நாளை மறுமையிலே. allahamdulillah சொன்னாலும் நாளை மறுமையிலே பாதுகாக்கப்படும். இன்னும் ஒரு ஹதீஸிலே வருகின்றது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இதுதான் பாக்கியாத்து சாலிஹாத் என்பதாகவும் வருகின்றது. இது அல்லாஹ்விடத்தில் சிறந்த ஒரு நற்கூலியை கொடுக்கும் என்பதாகவும் ஹதீஸிலே வருகின்றது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று ஹதீஸிலே மிக தெளிவாக வருகின்றது. அதையும் நாம் அதிகம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹதீஸிலே வருகின்றது, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு மின் கௌலி லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதை அதிகம் ஓதிக்கொண்டே இருங்கள் என்பதாக சொன்னார். இன்னொரு சஹாபி சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னார்கள், அலா அதுல்லுக அலா கன்ஸின் மின் குனூசில் ஜன்னா, சொர்க்கத்துடைய பொக்கிஷங்களிலே ஒரு பொக்கிஷத்தை நான் உனக்கு சொல்லித் தரவா என்று கேட்டார்கள். நபியே சொல்லுங்கள் என்று நான் கேட்டேன். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களில் உள்ளது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லி காண்பித்தார். லா ஹவுல வலா குவத்த இல்லா இல்லா பில்லாஹ் என்று ஓதுகின்றோமே, இது எங்க உள்ளது? சொர்க்கத்தினுடைய புதையல்களில் உள்ள ஒரு புதையல், சொர்க்க புதையல். சொர்க்க புதையத்திலே புதையலிலே உள்ள இந்த திக்ரை நாம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இது ஓதுறதுனால் நமக்கு என்ன பலன்? இதனுடைய இதனுடைய கருத்து என்ன? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நன்மையை செய்வதற்கு பாவத்திலிருந்து தவிர்ந்து இருப்பது அல்லாஹ்வை கொண்டுதான் முடியும். லா ஹவுல, பாவத்திலிருந்து தவிர்ந்து இருப்பது அல்லாஹ்வினால் தான் முடியும். வலா குவத்த, நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான சக்தி அல்லாஹ்வின் பொறுத்தான் முடியும் என்று சொல்வதுதான் என்னுடைய கருத்து. நம்முடைய திறமையால் அமல் செய்ய முடியாது, அல்லாஹ் உதவி செஞ்சாதான் அமல் செய்ய முடியும். அதனால்தான் அதான் சொல்லும் பொழுது பதில் சொல்லுவோம். முஅத்தின் சொல்லக்கூடிய எல்லா வார்த்தையும் அதே மாதிரி பதில் சொல்லணும். ஆனால் ஹய்யா அலஸ் ஸலாஹ் ஹய்யா அலல் ஃபலாஹ் சொல்லும் போது மட்டும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்ல சொல்கின்றோம். காரணம் என்ன? தொழுகையின் பக்கம் வாருங்கள், நன்மையின் பக்கம் வாருங்கள் என்று முஅத்தின் கூறுகின்றார். இந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
நான் இப்ப என்ன நீங்க தொழுகைக்கு கூப்பிடுகின்றீர்கள், நான் தொழுகைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் உதவி செய்தால் தான் என்னால் தொழுகை வர முடியும். அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்றோம், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்றோம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை பற்றி இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள். ஷாஃபி மதுஹபுடைய முக்கியமான இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இது எதை இது எதனுடைய தாத்பரியம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே சரணடையக்கூடிய வார்த்தை இது. தன்னுடைய காரியத்தை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கக்கூடிய வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று கூறுகின்றார். எனக்கு எந்த சக்தியும் இல்லை, நான் பலகீனன், என்னுடைய ஆற்றல், என்னுடைய திறமை, என்னுடைய அதிகாரம் இங்கு ஒன்றும் பலன் அளிக்காது. அல்லாஹ் உதவி செய்தால் தான் முடியும். நான் ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினைக்கிறேன், என்னுடைய திறமை, என்னுடைய பணம், என்னுடைய அதிகாரம் இதை கொண்டு போக முடியாது. அல்லாஹ் நாடினால் தான் போக முடியும். தொழுக வரணும், அல்லாஹ் நாடினால் தான் வர முடியும், என்னால் முடியாது. அல்லாஹ் உதவி செஞ்சாதான் வர முடியும். அல்லாஹ் ஒரு வியாதியை கொடுத்துட்டா வர முடியாது, முடிஞ்சு போச்சு. அல்லாஹ்விடத்திலே சரணடைவதுதான் இந்த வார்த்தையின் தாத்பரியம். அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய எல்லா காரியத்தையும் ஒப்படைப்பதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்வுடைய கருத்து என்பதாக கூறுகிறார். அந்த கருத்தோடு அதை சொல்லணும். சொர்க்கத்தினுடைய ஒரு வாசல், அதற்கு பேரே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஹதீஸிலே வருகின்றது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் தொண்ணூத்தி ஒன்பது வியாதிக்கு மருந்து என்பதாக வருகின்றது. தொண்ணூத்தி ஒன்பது வியாதி, அந்த எல்லா வியாதிக்கும் மருந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்ல இருக்கு. வெளிரங்கமான வியாதி எவ்வளோ இருக்குது, உள்ரங்கமான வியாதி எவ்வளோ இருக்குது. எத்தனை கெட்ட குணங்கள், தீய குணங்கள், பொறாமை, கள்ளம், கபடம், பழிவாங்கும் தன்மை, பிறரை இட்டுக்கட்டும் தன்மை, பிறரை துச்சமாக மதிக்கும் தன்மை, பெருமை, அகம்பாவம், பொறாமை, எவ்வளோ தீய குணங்கள், எவ்வளோ வியாதிகள் நம்முள்ளே அடங்கி இருக்கின்றது. அந்த எல்லா வியாதிக்கும் மருந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். வெளிரங்கமான வியாதிக்கும் மருந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஹதீஸ்ல வருகின்றது, அந்த தொண்ணூத்தி ஒன்பது வியாதியிலே மிக குறைவான வியாதி ஐ சருஹு அல் ஹம். ஹதீஸ்ல வருகின்றது, மிக குறைவான வியாதி என்னவென்று சொன்னால் கவலை. ஒரு மனிதனுடைய கவலை இதுதான் மிக இலகுவான ஒரு வியாதி.
இதற்கு பிறகு பெரும் பெரும் வியாதிகள் இருக்குது. மிக இலகுவான வியாதி கவலை. இதற்கு மேல பெரும் பெரும் வியாதிகள்லாம் இருக்குது. அந்த எல்லா சிறு வியாதிக்கும் பெருவியாதிக்கும் மருந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இருக்குது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நாம் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓத ஓத நம்முடைய எல்லா காரியத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மிகப்பெரிய ஆலிம், இந்த இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஆங்கிலேயர்களுடைய சதித்திட்டத்தை விளங்கி, ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கின்றார்களே, அவர்கள் வியாபாரத்தின் நோக்கத்தின் அடிப்படையில் வரவில்லை, இந்திய மக்களுடைய சொத்துக்களை சுரண்டுவதற்காக வந்த இந்த ஆங்கிலேயருடைய சூழ்ச்சியை வழங்கி மக்களிடத்திலே சொன்னார்கள். முஜத்தித் அல் ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் முதல் முதலாக முதல் குரல் கொடுத்தார்கள். ஆங்கிலேயர்களுடைய சூழ்ச்சி பயங்கரமானது, அவர்கள் இங்கு வியாபாரம் செய்வதற்கு வரவில்லை, muslim மக்களுடைய சொத்தை எடுப்பதற்கு வந்தார்கள், இவர்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்பதாக முதல் முதலாக குரல் கொடுத்தார்கள் முஜத்தித் அல் ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதிலிருந்துதான் எல்லா உலமாக்களும் எல்லா செல்வந்தர்களும் எல்லா மக்களும் குரல் கொடுக்க முயற்சி செய்ய ஆரம்பித்தார்கள். சுதந்திரம் கிடைத்தது allahamdulillah. அதையெல்லாம் நேற்றைய தினம் நினைவு கூறினோம். அந்த முஜத்தித் அல் ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், அனுபவமான அமல்களிலே உள்ளது, யாருக்காவது உலக ரீதியிலேயோ அல்லது ஆகிரத் ரீதியிலேயோ ஏதாவது சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்குமேயானால் அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொன்னால் முதல் முதலாக நூறு முறை சலவாத் ஓதுங்க. அதற்கு பிறகு ஐநூறு முறை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுங்க. அதற்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நூறு முறை சலவாத் ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சொல்லி துவா செய்யுங்க. அல்லாஹ் நம்முடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார் என்பதாக அந்த ஆலிம் அவர்கள் அனுபவபூர்வ உண்மை என்பதாக நமக்கு கிதாபிலே கூறுகின்றார். இது எல்லா மக்களுக்கும் உண்டான விஷயம். அவர்கள் அனுபவித்திருப்பார்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் நேரத்திலே இந்த அமலை செய்ய வேண்டும். நாம் இந்த அமலை செய்யும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் இந்த அமலை நாம் மேற்கொள்ள வேண்டும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை ஓத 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 நம்முடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து கொண்டே இருக்கும். கடன் தொல்லை போயிட்டு இருக்கும், கவலைகள் தீரும், வியாதிகள் தீரும், எல்லாமே அல்லாஹ் தஆலா நீக்கி வைப்பான். ஆக நம்மளுக்கு அமலில் தான் நமக்கு வெற்றி இருக்கின்றது, ஒற்றுமையில் தான் நமக்கு வெற்றி இருக்கின்றது. எல்லா விஷயத்திலும் ஒற்றுமையை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஜும்மா என்று சொன்னாலே ஒன்று ஒன்று கூடுதல். இதுல எல்லா மக்களும் ஒன்று கூடி வருகின்றோம். இதே போல் நம்முடைய ஒற்றுமையாக இருக்கணும். மதீனா முனவ்வராவில எப்பொழுது ஜும்மா ஆரம்பிக்கப்பட்டது, மதீனாவில மஸ்ஜித் நபவியில ஜும்மா நடந்தது. அதை சுற்றி பதினெட்டு பள்ளிவாசல் இருந்தது. பதினெட்டு பள்ளிவாசல்ல அதிகமான பள்ளியில ஜும்மா நடக்கல. எல்லாரும் மஸ்ஜித் நபவிக்கு தான் ஜும்மா தொழுவ வருவாங்க.
ஏன்? ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்பதற்காக. தூர தூரத்திலிருந்து மஸ்ஜித் நபவிக்கு வருவார்கள் நபியுடைய காலத்திலே. வரலாறிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு பின்னால ஜும்மா தொழுதுட்டு அவங்க போனாங்கன்னு சொன்னா அவங்க மொஹல்லாவுக்கு போய் சேர அசர் ஆயிடும். அவ்வளோ தூர பகுதியிலிருந்தெல்லாம் ஜும்மாவுக்கு வருவார்கள். இதெல்லாம் ஒற்றுமையை காட்டினார்கள். ஒற்றுமையுடன் இருப்போமேயானால் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். பல விஷயத்திலே ஒற்றுமை மேற்கொள்ளணும். ஊரிலே தலைவரை தேர்ந்தெடுப்பதா இருந்தாலும் சரி, அல்லது எதிலே ஒரு முக்கியஸ்தரை தேர்ந்தெடுப்பதா இருந்தாலும் சரி, ஒன்றிலே முடிவாகிவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும், தலை சாய்க்கணும். அவருக்கு பின்னால் நான் இருக்க மாட்டேன், அவர் சொல்ல நான் கேட்க மாட்டேன், அவரு பெரியவரா இவரு பெரியவரா, அவரை விட நான் தான் பெரியவர், ஏன் என்ன தலைவரா போடல, அவரை விட நான் தான் சக்தி உள்ளவன், என்னையே செயலாளராக போடல என்று நாம் கேட்க முடியாது. மஷூராவில் முடிவு செய்யப்பட்டு விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஏற்றுக்கொள்வோமேனால் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். அதிலே ஒற்றுமை இல்லாததன் காரணமாக பங்களாதேஷிலே எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது. பதினேழு கோடி மக்களிலே பதினஞ்சு கோடி முஸ்லிம்கள் பங்களாதேஷிலே, ரெண்டு லட்சம் ரெண்டு ரெண்டு கோடி மக்கள் தான் முஸ்லீம் அல்லாதவர்கள். பதினஞ்சு கோடி முஸ்லீம்கள் இருந்தும் ஆனால் ஒற்றுமை இல்லாததன் காரணமாக சின்ன பின்னமாக ஆயிடுச்சு. ஒற்றுமை அல்லாஹ் பார்க்கிறார். இன்று கேவலப்பட்டு விட்டார்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அடித்துக் கொண்டார்கள். முஸ்லிம் ஆட்சி இருந்தது, ஆனால் ஒற்றுமை இல்லை. குரோதம், கள்ளம், கபடம், நீ யாரு நான் யாரு, நீ பெருசா நான் பெருசா என்று ஒற்றுமை இல்லாததின் காரணமாக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்பட்டு அடித்து சுத்தமான நாடே நாசமாகி போச்சு. நாமெல்லாம் கேள்விப்பட்ட விஷயம்தான். ஒற்றுமையை நாம் மேற்கொள்ளணும். அல்லாஹ் தஆலா அதற்காகத்தான் ஜும்மாவை அமைத்திருக்கின்றான், ஒற்றுமை என்பதை காட்டுவதற்காக. இதெல்லாம் நாம் மேற்கொண்டு நம்முடைய எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு ஒப்படைப்போம் என்று சொன்னால், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதிக்கொண்டு இருப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா எல்லா பிரச்சனையும் தீர்வா தீர்வை நமக்கு வழங்குவான். வல்ல ரஹ்மான் நல்ல நல்ல அமல்ல ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
வாஹிரு தஅவானா allahamdulillah ரப்பில் ஆலமீன்.